இன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா சுட சுட சாதம் தான் இப்போ தான் வடிச்சது. கேஸ் அடுப்பில் தான் வச்சு வடிச்சிருக்கேன். மழை பெய்ய ஆரம்பிச்சதுலேருந்து இந்த புயல் சொன்னதுலேருந்து விறகடுப்பு பற்ற வைக்கிறதே இல்லை, கேஸில் தான் சமைச்சிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் குழம்பு தான். என் வீட்டுக்காரங்க ஊரில், அதான் என் மாமியார் ஊரில் செய்கிற மாதிரி சிக்கன் குழம்பு வச்சுருக்கிறேன். நல்லா கொத்தமல்லி தழைலாம் போட்டு நல்லா வந்துட்டு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக வச்சுருக்கிறேன். சரின்னு சொல்லிட்டு சாப்பிடலாம் சொல்லிட்டு சாப்பாடு போட்டாச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்களும் வாங்க சேர்ந்து சாப்பிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா காலை கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிக்கிற வேலை இருக்குன்னு சொல்கிறதுக்காக பாத்திரம் கூட விளக்கலை. நைட்டு சாப்பிட்டதுமே நான் வந்துட்டு படுத்துட்டேன். பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு காலை தான் விளக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா காலை இன்றைக்கி சீக்கிரமாகவே எழுந்திரிச்சாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்காரங்க வேலை விஷயமா கொஞ்சம் வெளியூர் போகிறது இருந்துச்சு, சேலம் வரையும். கோயம்புத்தூர் சேலம் போகிறது ட்ரெயின் டிக்கெட் வந்து புக் பண்ணல, லோக்கல் டிக்கெட் புக் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. காலை தண்ணி காய வைக்க சொன்னாங்க. நான் வந்துட்டு விறகு அடுப்பு வைக்கணும், தண்ணி வந்துட்டு கேஸில் போய் காய வச்சு கொடுத்தேன். அவங்களும் குளிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. நானும் அவங்களுக்கு பாய் சொல்லிவிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். வீட்டுக்குள்ளே வந்த பிறகு லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு கதவெல்லாம் தாப்பை போட்டு உள்ளே போய் பார்த்தா என் குட்டி பையன் முழிச்சிட்டு இருந்தான். அவனுக்கு போகும்போது கையில் ஒரு இருபது ரூபா பணம் கொடுத்துட்டு போனாங்க என் வீட்டுக்காரங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு நாங்களும் தூங்க ஆரம்பிச்சிட்டோம். நானும் தூங்கி தூங்கி திரும்பி திரும்பி பிறண்டு பிறண்டு படுத்து பார்க்குறேங்க. அந்த ரெண்டரை காலுக்கு எழுந்திரிச்சனால எனக்கு அதுக்கப்புறம் தூக்கமே வரல. அப்படியே கொஞ்சம் நேரம் செல்லை பார்த்துட்டு அப்புறம் தம்பியோட பேசிட்டு அவன் தூ அவனை கொஞ்சம் நேரம் தூங்க வச்சுட்டு நான் காலைல ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டு எழுந்திரிச்சி நான் எப்பவும் போல் காலை சாப்பாடு செஞ்சுட்டு வேலைக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். என்ன மாதிரி யாரெல்லாம் வந்துட்டு ஒரு அரை நேரத்தில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தூங்காமல் இருப்பீங்கன்னு கமெண்ட்ஸில் கமெண்ட்.